மோடி கலந்து கொண்ட ஒரு தேர்தல் பிரச்சாரத்துல நேற்று மோடியினுடைய முகத்திற்கு நேராக எழுந்து விவசாயிகள் மோடிக்கு எதிராக முழக்கமிட்டார்கள். மோடி பேசிட்டு இருக்கிறாரு, மாரா தேஷ்மே ஹமா ஓ ஆ அப்படின்னாருல, இங்கிருந்து இருந்துச்சு கத்த. நேத்து பீதி, அவர் அந்த வீடியோ இருக்கு, நான் வீடியோ காட்டுறேன். அவர் முகமே இந்த பேரஞ்ச மாதிரி இருக்கும்பாங்கல்ல நம்ம ஊர்ல, அந்த மாதிரி அவர் பீதியில அவருக்கு என்ன பண்றதுன்னே தெரியல, அப்படியே ஸ்டாப் பண்ணிட்டார் பேச்ச. பீதியில பயத்துல அவர் ஒண்ணு சொன்னாரு, அதுதான் உச்சபட்ச காமெடி. மோடி எப்பொழுதெல்லாம் இந்த மாதிரி எதிர்கேள்விகள் கேட்கப்படுகிறதோ அப்பொழுதெல்லாம் அவர் பதட்டமாய் என்ன செய்வார் அப்படிங்கிறதுக்கு நேற்று நடந்த அந்த கூட்டம் ஒரு சான்று. உடனே சுத்தி இருக்கவங்க எல்லாம் அந்த கூட்டம், அங்க பெருங்கூட்டம் மோடி பேசுறாருன்னா கூட்டத்தை கூட்டிருப்பாங்கல்ல, அந்த கூட்டம் வந்து மோடி மோடி மோடின்னு சத்தம் போட தப்ப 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 தப்பன்னு பாதுகாப்பு படை வீரர்கள் அங்க வர, அந்த விவசாயிகளை அலைக்கு அள்ளி தூக்கிட்டு போக நேற்று முழுக்க வந்து மகாராஷ்டிராவே பெரும் பதட்டத்திற்குள் ஆழ்ந்து விட்டது. குறிப்பா இது எங்க நடந்துச்சுன்னு கேட்டீங்கன்னா ஆர் எஸ் எஸ் தலைமையகம் இருக்கக்கூடிய இடத்துல இது நடந்துச்சு. அதுதான் இதுல இன்னும் பியூட்டி. அதை பத்தி விரிவாக பார்க்க இருக்கிறோம். அந்த வீடியோவையும் நாம வந்து பார்க்க இருக்கிறோம். மோடியினுடைய என்ன சொல்றது தோல்வி, படுதோல்வி மேலும் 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 வலுப்பெற்று வருகிறது, அதுவும் வட இந்தியாவிலேயே. அதை ஆதாரங்களோடு பேசுவோம், வீடியோவிற்குள் செல்வோம். அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் செந்தில், இது senthil vel veechu. Tamil கேள்வியை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு மிக மிக முக்கியம். அரசியலை, இந்திய அரசியலை, சர்வதேச அரசியலை, தமிழ்நாட்டு அரசியலை மிக விரிவாக தரவுகளோடு பேசி வருகிறோம். உங்கள் ஆதரவை தாருங்கள் அன்போடு கேட்டு இன்னைக்கு இந்த வீடியோக்குள்ள போலாம். மோடி வந்து ஒவ்வொரு ஊர்லயும் ஒவ்வொரு மாதிரி பேசுவார், உங்களுக்கு தெரியும். நான் வந்து திடீர்னு வந்து நேற்று வந்து அழுதாரு, அதெல்லாம் கூட நம்ம பார்த்தோம். இது வந்து மகாராஷ்டிரா மாநிலத்துல நாசிக் அங்கே நடைபெற்ற ஒரு பொதுக்கூட்டம். அந்த பொதுக்கூட்டத்துல அவரு பேசுகிறார். நாசிக் அப்படின்னு ஒண்ணு உங்களுக்கு எது நினைவுக்கு வரும் அப்படின்னு கேட்டீங்கன்னா அந்த நோட் அடிக்கிறது நினைவுக்கு வரும். பாட்ஷா பாட்ஷா படத்துல கூட அதெல்லாம் காட்டுவாங்க. நாசிக் நகரில் நோட்டடிச்சா பாஷாவுக்கும் பங்கு வாரடா அப்படிலாம் வரும். நாசிக்லமா நம்ம ரூபா நோட்டெல்லாம் அச்சடிப்பாங்க. அந்த நாசிக்லமா நேற்று இந்த பொதுக்கூட்டம். பொதுக்கூட்டத்துல வழக்கம் போல மோடி என்ன பண்ணுவாருன்னு கேட்டீங்கன்னா, எங்க போனாலும், அதாவது எரும மாடு அதிகமா இருக்கிற ஏரியாவுக்கு போனா எரும மாட்டை பத்தி பேசுவார். உங்களுக்கு தெரியும், நம்ம ஏற்கனவே பார்த்தோம். உங்களிடம் ரெண்டு எருமை மாடு இருந்துச்சு, அதை ஒன்ன புடுங்கி காங்கிரஸ் ஆமா முஸ்லீமுக்கு கொடுத்துடும் அல்லது காங்கிரஸ் புடுங்கிரும்லாம் பேசினார், நீங்க பார்த்திருப்பீங்க. இந்த பகுதி, இவர் நேற்று பேசிய பகுதி விவசாயிகள் அதிகமாக இருக்கக்கூடிய பகுதி, குறிப்பாக வெங்காய விவசாயிகள் அதிகமாக இருக்கக்கூடிய பகுதி. அங்க போயிட்டு வெங்காய விவசாயிகள் ஹே அப்படின்னு வெங்காயத்தை பத்தி ஆரம்பிச்சாரு. விவசாயிலாம் எந்திரிச்சிட்டான். எழுந்து அவருடைய முகத்திற்கு நேராக ஹிந்தியில் முழக்கமிடுகிறார்கள். என்ன முழக்கமா, அதோட சாரம் இதுதான்: உங்களுடைய தவறான பொருளாதார கொள்கையால் விவசாயிகள் சிரமப்படுறோம், வெங்காய விவசாயிகள் வந்து நாங்க மாண்டு மடிகிறோம், மோடி அவர்களே உங்களுடைய தவறான பொருளாதார கொள்கை தான் காரணம், நீங்க இதுக்கு பதில் சொல்லுங்க, இதுக்கு பதில் இருக்குதா அப்படின்னு மோடியினுடைய முகத்திற்கு நேராக விவசாயிகள் எழுந்து முழக்கமிட கூட்டம் பதட்டம் ஆயிடுச்சு. மோடி பேசிட்டு இருக்காரு. மோடி பத்தால உங்களுக்கு தெரியும், ரெண்டு பேரும் டெலிபிராம்டர் இருக்கும். டெலிபிராம்டர் இல்லைன்னா மோடிக்கு என்ன வராது, பேச்சு வராது. இங்கேயும் இங்கேயும் பார்த்து பார்த்து பேசுவாரு. இப்ப அவருடைய கவனத்தை வேற திசை திருப்பிட்டாங்க. திடீர்னு கத்த ஆரம்பிச்சிட்டாங்க. கத்த ஆரம்பிச்ச உடனே திபு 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 திபுன்னு போலீஸ்லாம் ஓடி வருது. அவங்கள அள்ளி தூக்கிட்டு போறாங்க. அந்த வீடியோஸ் எல்லாத்தையும் நான் வந்து டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கிறேன். நீங்க டிஸ்கிரிப்ஷன்ல கிளிக் பண்ணீங்கன்னா அந்த வீடியோஸை பார்க்கலாம். இதுல அதன் அதற்கு முன்பும் பின்பும் நடந்தது இருக்குல்ல, அது ரொம்ப சுவாரஸ்யமான விஷயம். எவ்வளவு தூரம் பிஜேபி அரசு அச்சத்தில் பயத்தில் உறைந்திருக்கிறது என்பதற்கான சான்றுகள் அவை. இந்த விவசாயிகள் மோடியினுடைய கூட்டத்திற்குள் புகுந்து மோடிக்கு எதிராக முழக்கமிடப் போகிறார்கள், மோடியினுடைய முகத்திற்கு நேராக கேள்வி கேட்கப் போகிறார்கள் என்பது ஏற்கனவே உளவுத்துறையின் மூலம் தகவல் தெரிஞ்சிருச்சு. இன்னும் சொல்ல போனா விவசாயிகள் சங்கமே அதை வெளிப்படையாக சொல்லிடுச்சு. உடனே என்ன பண்றாங்க அப்படின்னா, மோடிக்கு அப்படி எதுவும் நடந்துடக்கூடாது மோடி கூட்டத்துல, அப்படி நடந்துச்சுன்னா சர்வதேச அளவுல என்ன ஆயிரும், அது பெரிய செய்தி ஆயிரும், என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி விவசாயிகள், குறிப்பாக வெங்காய விவசாயிகள் அத்தனை பேரையும் தடுப்பு காவல் காலையில ஏழு மணிக்கு தூக்கி கொண்டு வந்து எங்க வச்சுட்டாங்க, போலீஸ் ஸ்டேஷன் வச்சுட்டாங்க. எல்லாம் வா வந்துட்டு மோடி இந்த ஊரை விட்டு கிளம்பி போற வரைக்கும் ஒருத்தரும் என்ன செய்யக்கூடாது, வீட்டுக்கு போக கூடாதுன்ட்டு விவசாயிகள் எல்லாம் கொத்து கொத்தா தூக்கி கொண்டு வந்து போலீஸ் ஸ்டேஷன்ல வச்சு தடுப்பு காவல். இதையும் தாண்டி கொஞ்சம் விவசாயிகள், இவ்வளவு பாதுகாப்பையும் தாண்டி கொஞ்சம் விவசாயிகள் போய் தான் நேற்று மோடியினுடைய முகத்துக்கு நேராக முழக்கமிட்டு கேள்வி எழுப்பியிருக்கிறார்கள். இப்போ இந்த கேள்வி எல்லாம் கேட்ட உடனே மோடிக்கு பதட்டம் ஆயிடுச்சு. இப்ப இந்த விவசாயிகள் மோடி ஒண்ணு சொன்னார், அச்சத்துல பதட்டத்துல மோடி ஒண்ணு சொன்னாரு. என்ன சொன்னாருங்கிறத நான் சொல்றேன், வீடியோவும் இருக்கு, நீங்க பாருங்க. இப்ப இந்த விவசாயிகள் ஏன் போராடுகிறார்கள் அப்படிங்கிறது இருக்குல்ல, அது தெரிஞ்சுக்கணும். அது ரொம்ப முக்கியமான செய்தி. ஏன் போராடுறாங்க விவசாயினா, வெங்காய விவசாயிகள் குறிப்பாக போராடுவதற்கு காரணம், இந்த வெங்காயம் வந்து அதிகமாக இந்தியாவில் விளையக்கூடிய இடம் அது நாசிக். அங்கிருந்து எக்ஸ்போர்ட் பண்றாங்க, உலக நாடுகளுக்கு முழுவதும் ஏற்றுமதி செய்கிறாங்க. பாஜக ஆட்சியில இப்ப இந்த மோடி வந்த பிறகு என்ன பண்ணாருன்னா, இதற்கு எக்ஸைஸ் டியூட்டி நாற்பது பர்சன்டேஜ போட்டார். நீங்க இங்கேருந்து ஏற்றுமதி செய்யறதுக்கு நாற்பது பர்சன்டேஜ் வரி. இது இல்லாம இந்த ஏற்றுமதி சார்ந்து சில அதிரடி அறிவிப்புகளையும் சில கெடுபிடிகளையும் மோடி அரசு செய்கிறது. இதுல வெங்காயத்தை ஏற்றுமதி செய்ய முடியாமல் வெங்காய விவசாயிகள் பெருமளவு நஷ்டப்படுகிறார்கள். நீங்க வந்து இப்போ ஏகப்பட்ட வெங்காயத்தை எடுத்துட்டு போயிட்டு வெறும் நாலு நாக்கு தரையா எட்டு நாக்கு தரையா ஒரு ரூபாய்க்கு தரையாங்கிற இடத்துக்கு கொண்டு போய் விவசாயிகளை மோடி விடுகிறார். இன்னொரு பக்கம் வெங்காய விலை கண்ணா பின்னான்னு ஏறுது. ஒரு பக்கம் வெங்காய விவசாயிகள் விலையின்றி பெரும் சிக்கலை சந்திக்கிறார்கள். அதற்கு காரணம் மோடி அரசுடைய தவறான வெங்காயம் குறித்து, வெங்காய விலை குறித்து மோடி அரசு எடுத்த தவறான முடிவுகள் ஒரு பக்கம் காரணம். சரி, விவசாயிகள் வந்து செத்து மாண்டு மடிகிறான், அப்ப விவசாயிகள் தான் அப்படி ஆயிட்டான், வெங்காயத்தை வாங்குற நுகர்வோராவது குறைஞ்ச விலைக்கு வாங்குறானா இல்ல, வெங்காய விலை கண்ணா பின்னான்னு ஏறி நிக்குது. அப்ப என்ன நடக்குதுன்னு கேட்டீங்கன்னா, விவசாயியும் சாவுறான், நுகர்வோரும் சாகுறான் விலைவாசி உயர்வால. யாரா வாழ்றான்னு பாத்தீங்கன்னா, இடையில் இருக்கக்கூடிய ஒரு சில மிகப்பெரிய இடைத்தரகர்கள்.
பெரும் பணக்காரர்கள், கார்ப்பரேட் நிறுவனங்கள், இவர்களுக்கு சாதகமாக இந்த முடிவுகள் போகின்றன. வெங்காய விலை ஏன் ஏறி போச்சு அப்படின்னு நிர்மலா சீதாராமனிடம் கேட்டால் நிர்மலா சீதாராமன் சொன்ன பதில் நம்ம எல்லாருக்கும் தெரியும், நான் வெங்காயம் சாப்பிட்ற குடும்பத்திலிருந்து வரவில்லைன்னு சொல்லி. அப்ப இதெல்லாம் விவசாயிகள் பார்க்கிறார்கள். அப்ப மோடிய நேருக்கு நேரா நம்ம கேள்வி கேட்டோம்னு முடிவு பண்ணி தான் போய் அந்த கேள்வியை நேற்று அங்கே எழுப்புகிறார்கள். இப்போ அந்த பதட்டத்துல மோடி என்ன சொன்னார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவங்க கேக்குறாங்க, இவங்க ஒரு பக்கம் கூட்டம் மோடி மோடி மோடின்னு கத்துது. பதட்டத்துல மோடி ஜெய் ஸ்ரீராம் அப்படின்னாரு. அவ்வளவுதான், எல்லாரும் ஜெய் ஸ்ரீராம்னு கத்த ஆரம்பிச்சிட்டான். நான் என்ன கேட்கிறேன், மரியாதைக்குரிய நரேந்திர தாமோதர தாஸ் அவர்களே, வெங்காய விலைக்கும் ராமருக்கும் என்ன சம்பந்தம்? வெங்காய விலை உயர்வை பற்றி விவசாயிகள் கேள்வி எழுப்பினால் நீங்கள் செய்ய வேண்டியது என்ன? வெங்காய விலை ஏன் சிக்கலா போச்சு? விவசாயிகள் ஏன் வந்து சிக்கலை சந்திக்கிறார்கள்? உங்களுக்கு விரைவில் தீர்வு காணப்படும். இதான முறையான பதில். ஜெய் ஸ்ரீராம்னு சொல்றீங்களே, அங்கே கத்திய விவசாயி இருக்கிறார் அல்லவா, அந்த கத்திய விவசாயியும் ஹிந்து தான். அப்ப நீங்க எங்கெல்லாம் உங்களுடைய மத உணர்வை தூண்டி மத உணர்வை மக்களுக்கு ஊட்டுறீங்க பாருங்க. போய் விவசாயி கேள்வி கேட்ட விவசாயி வெங்காய வந்து எங்களுக்கு வந்து போதுமான கட்டுமான கட்டுப்படியான விலை கிடைக்கல, நாங்கள் விவசாயிகள் நாங்கள் வந்து சிக்கலை சந்திக்கிறோம்னு கேட்டா நீங்க ஜெய் ஸ்ரீராம்னு சொல்லி மத உணர்வை தூண்டுகிறீர்கள். உடனே அங்க இருக்கிற மொத்த கூட்டமும் ஜெய் ஸ்ரீராம் அப்படிங்குது. அடுத்தது நீங்க வழக்கம் போல பாரத் மாதாக்கிங்கிறீங்க, அவங்க அந்த கூட்டம் எல்லாம் ஜெய் அப்படிங்குது. பாரத் மாதாக்கி ஜெய். பாரத மாதாவுக்கும் ராமருக்கும் வெங்காய விவசாயிகளுடைய பிரச்சனைக்கும் என்ன சம்பந்தம்? இது இதுக்கு பதிலா? இது பொருத்தமான பதிலா? அப்போ பார்க்கக்கூடிய நண்பர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். மோடிக்கு ஒரே பதில் தான். இந்த கிராமத்துல முன்னாடி சொல்லுவாங்க, நீங்க வந்து சில சில வைத்தியர்கள்ட்ட எந்த வைத்தியத்துக்கு வைத்த வலி அதுக்கும் அந்த பச்சை கலர் மாத்திரை இல்ல ஊதா கலர் மாத்திரை வச்சிருப்பாரு. கால் வலி அதே தான், தலைவலி அதே தான், காய்ச்சல் அதான், வயிற்றுப்போக்கு அதான், ஜலதோஷம் அதான். நீ எது எதை போய் சொல்லுங்களேன், ஆமா எல்லாத்துக்கும் அந்த மாத்திரை தான் கொடுப்பாருன்னு சும்மா முன்னாடி கிண்டல் பண்ணுவாங்க. அந்த மாதிரி மோடி கிட்ட இருக்கிற ஒரே மாத்திரை எதுதான்னு கேட்டீங்கன்னா ஜெய் ஸ்ரீராம், பாரத் மாதா கி ஜெய். இதுவா தீர்வு? இப்போ என்னன்னா, வட இந்தியாவிலேயே இன்றைக்கு மோடிக்கு எதிரான மனநிலை அதிகரித்து விட்டது. அதனாலதான் மோடியினுடைய கூட்டத்துல நேருக்கு நேராக, மோடியின் முகத்துக்கு நேராக பேசக்கூடிய இடத்திற்கு விவசாயிகள் வந்து விட்டார்கள். இது ரொம்ப முக்கியமான ஒண்ணு என்னன்னா, அரவிந்த் கெஜ்ரிவால் வெளியில வந்த பிறகு நடக்கிற காமெடி. இப்ப இன்னைக்கு பாஜக கதறுது, அரவிந்த் கெஜ்ரிவால் இப்படிலாம் பிரச்சாரம் பண்றாரு, இது சரியா அப்படின்னு சுப்ரீம் கோர்ட்டுக்கு போறாங்க. சுப்ரீம் கோர்ட் சொல்லிடுச்சு, உச்ச நீதிமன்றம் சொல்லுகிறது, அரவிந்த் கெஜ்ரிவாலினுடைய தேர்தல் பரப்புரையெல்லாம் நீங்க இப்படித்தான் செய்யணும், இப்படி செய்யக்கூடாதுன்னா எங்களால சொல்ல முடியாது. அவருடைய தேர்தல் பரப்புரையில், கெஜ்ரிவாலின் தேர்தல் பிரச்சாரத்தில் உச்ச நீதிமன்றம் தலையிடாது.
இவங்க போய் என்ன சொன்னாங்கன்னா, அரவிந்த் கெஜ்ரிவால் பிரச்சாரம் பண்ணுகிறார், மீண்டும் பாஜக ஆட்சிக்கு வந்தால் நான் சிறையில் தான் இருக்க வேண்டும், பாஜக என்னை சிறையில் வைக்கும்னு சொல்றாரு. உடனே அது எப்படி சொல்லலாம்? அப்போ பாஜகவிற்கு வட இந்தியாவில் தோல்வி பயம் பிடித்து ஆட்டத் தொடங்கி விட்டது. அந்த தோல்வி பயத்தினுடைய விளைவு என்னன்னு கேட்டீங்கன்னா, ரெண்டு நாளைக்கு முன்னாடி முந்தா நாள் உம் டிவி எயிட்டீனுக்குன்னு நினைக்கிறேன் பேட்டி கொடுக்கிறார் இந்த நாட்டினுடைய பிரதமர் நரேந்திர தாமோதரதாஸ் கங்கை கரையில் வைத்து. அப்ப என்ன சொல்றாரு? நான் இஸ்லாமியர்கள் ஹிந்துக்கள் என்றெல்லாம் பேசினால் அன்றைக்கே நான் பொது வாழ்க்கையில் இருப்பதற்கு தகுதியை இழந்து விட்டேன் என்று அர்த்தம். அதுதான் நாங்க சொல்றோம், நீங்கள் பொது வாழ்க்கையில் இருப்பதற்கான தகுதியை இழந்து விட்டீர்கள் மரியாதைக்குரிய பிரதமர் அவர்களே. அதான் நாடே சொல்லுது. அவரே சொல்றாரு, நான் தகுதியை இழந்து விட்டேன் என்று அர்த்தம். சொல்லிட்டு அதுக்கு முந்தின நாள் அடுத்த நாள் என்னடா பேசினாரு பாத்தீங்கன்னா, இஸ்லாமியர் ஹிந்துக்கள்னு பேசுறாரு, ஓபிசி இடஒதுக்கீட்டை பத்தி பேசுறாரு. என்ன லாஜிக்? நீங்க ஒரு நாள் கழித்து உங்களால என்ன செய்ய முடியல, மதத்தை தாண்டி வெளியில பேச முடியல. அப்ப மாற்று மதத்தினரை மட்டும்தான் மோடி அப்படி பேசுகிறாரான்னு பார்த்தா இல்ல, சொந்த மதத்தை சேர்ந்தவர்கள், அவர் தூக்கி பிடிக்கிற ஹிந்து மதத்தை சேர்ந்தவர்களுடைய பிரச்சனைகளுக்கு பற்றி பேசினால் கூட அவர் என்ன செய்றாரு, ஜெய் ஸ்ரீராம் அப்படிங்கிறார். இப்ப இன்னைக்கு அகிலேஷ் ஒரு முக்கியமான செய்தியை சொல்லியிருக்காரு, நூத்தி நாற்பத்தி மூணு இடத்தையெல்லாம் தாண்டாது பிஜேபிங்கிறார். பாஜக அதிகபட்சம் நீங்க நூத்தி ஐம்பது இடங்கள் எல்லாரும் சொல்றாங்க இல்லையா, இதை தான் யார் சொன்னா? ராகுல் காந்தி சொன்னார், நூற்றி ஐம்பது இடங்களை பாஜக தாண்டாது. இன்னைக்கு அகிலேஷ் யாதவ் அதே சொல்றாரு, நூத்தி நாற்பத்தி மூணு இடங்கள் தான், இன்னும் கூட ஏழு இடம் அவர் குறைக்கிறார். இது மோடிக்கும் தெரிகிறது. அந்த பதட்டம், அந்த பயம்தான் மோடியை ஒவ்வொரு ஊருக்கும் போய் ஒவ்வொரு விதமாக பேச வைக்கிறது. இல்லைன்னா அவர் என்னைக்கு இஸ்லாமியர்கள் இந்துக்கள் என்று நான் பேசவே மாட்டேன், பேசியது தா அப்படி வந்து யாராவது பேசினா அது தப்பு, நான் அப்படி பேசினா பொது வாழ்க்கையிலேயே இருப்பதற்கு, இதெல்லாம் அவர் என்னைக்கு பேசியிருக்காரு? பதட்டம், பயம். ஜூன் நாலாம் தேதி முடிவுகள் வெளியாகின்ற பொழுது நேற்று வந்து சசி தரூர் தான் அழகா சொல்லியிருந்தார், தேர்ச்சி பெற்ற மாணவர்களின் முடிவுகளை நாம் வந்து பரீட்சை எழுதி படித்து படித்த மாணவர்களுடைய முடிவுகள் பத்தாம் வகுப்பு பன்னிரெண்டாம் வகுப்பு முடிவுகளை நாம பார்த்தோம். படிக்காத படிக்காமல் பட்டம் வாங்கிய ஒருவர் இருக்கிறார், அவருடைய முடிவுகளை எல்லாம் நம்ம ஜூன் நாலாம் தேதி பார்ப்போம். யார சொன்னாலும் உங்களுக்கு தெரியும். ஸோ ஜூன் நாலு நெருங்க நெருங்க மோடிக்கு இன்னும் இன்னும் என்னெல்லாம் பண்ணுவாங்கன்னு தெரியல. அச்சத்திலையும் பீதியிலும் பயத்திலும் என்ன செய்ய போகிறார் என்று தெரியவில்லை. நாம் இன்னும் கூடுதல் பொறுப்போடு கவனத்தோடு இருக்கணும்.
விவசாயிகள் போய் அங்க கேட்டாங்க அப்படிங்கிறதுல நான் ஒரு செய்தியை சொல்லிட்டு நிறைவு செஞ்சிடறேன். மகாராஷ்டிரால நான் ஏற்கனவே ஒரு வீடியோல சொன்னேன், மகாராஷ்டிராவில் வந்து ஏராளமான விவசாயிகள் அங்கிருந்து அணி திரண்டு ஒரு பெரும் போராட்டமாக டெல்லிக்கு போனாங்க. பல விவசாயிகள் மாண்டு மடிந்தார்கள். மோடி ஏனென்றே கேட்கல, எட்டியே பார்க்கல. அந்த கோவம் அந்த விவசாயிகளுக்கு கடுமையாக இருக்கிறது. மகாராஷ்டிரால சிவசேனாவை உடைத்து சின்னாபின்னப்படுத்தி மாநிலத்தில் ஆட்சியை பிடித்து விட்டது பாஜக. ஆனால் உண்மையான சிவசேனா தொண்டர்கள் தாக்கரே பக்கம் நிற்கிறாங்க. அப்ப அவர்கள் வந்து காத்துட்டு இருக்கிறாங்க, அடுத்த தேர்தல் வரட்டும் உங்களுக்கு பாடம் கற்பிக்கிறோம் என்று. சோ அங்க வந்து ஒரு பெரும் கொந்தளிப்பில் மகாராஷ்டிராவில் மக்கள் இருக்கிறார்கள். மகாராஷ்டிரா, வெஸ்ட் பெங்கால், பீகார், உத்தரப்பிரதேசத்தில் அகிலேஷ், இப்படி வட இந்தியாவே இன்றைக்கு மோடிக்கு எதிரானதாக இருக்கிறது. குஜராத் மட்டும்தான் மோடிக்கு முழுமையாக கை கொடுத்தது. அந்த குஜராத்திலும் ராஜ்புத்துகள் மோடிக்கு எதிராக திரும்பி விட்டார்கள். இம்முறை குஜராத்தும் சிக்கல். மத்திய பிரதேசம், ராஜஸ்தான் ஒரு அமைதி புரட்சிக்கு தயாராகி கொண்டிருக்கிறது என்கிறார்கள், மௌன புரட்சி. அப்படி பார்த்தீங்கன்னா மோடி நம்பக்கூடிய உத்தரப்பிரதேசம், ராஜஸ்தான், மத்திய பிரதேசம், குஜராத் இந்த நாலுலுமே சிக்கல். மோடி செகண்ட் டயர் அப்படின்னு சொல்லலாம். அதுக்கு அடுத்த கட்டமாக மோடி நம்பக்கூடிய மகாராஷ்டிரா, பீகார், வெஸ்ட் பெங்கால்லையும் சிக்கல். ஸோ பீகார்ல தேஜஸ்வி, வெஸ்ட் பெங்கால்ல மமதா, மகாராஷ்டிரால தாக்கரே. ஸோ அப்போ அங்கேயும் இந்த பயம் அதிகரிக்க தொடங்கி இருக்கிறது மோடிக்கு. அந்த பயத்தில் இன்னும் அடுத்தடுத்த நாட்களில் அவர் இன்னும் மோசமாக தன்னுடைய பதவிக்கு ஒவ்வாத கருத்துக்களை பொதுவெளியில் வைப்பார். நாம அப்ப அப்ப அது குறித்து பேசுவோம், இன்னும் விரிவாக பேசுவோம். நான் சொல்வது சரி என்று அப்பொழுது உங்களுக்கு புரியும், அவர் பேசுகின்ற பொழுது உங்களுக்கு புரியும் என்பதை சொல்லி மீண்டும் ஒருமுறை Tamil Kelvi சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்கள் ஆதரவை தாருங்கள் என்று கேட்டு விடைபெறுகின்றேன். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.